அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரே இட்லி சப்பாத்தி இதெல்லாமே சாப்பிட்டு போர் அடிக்குதுல்ல. நம்ம இந்த மாதிரி வந்து சுத்ரியா செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம செய்கிறதுக்கு வந்து நான் தலைக்கறி எடுத்திருக்கேன். ஆட்டோட தலைக்கறி, எலும்பு எல்லாமே எடுத்திருக்கேன். இதுக்குன்னே ஒரு தனி டேஸ்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம தலைக்கறியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு ஒரு மூணு விசில் நம்ம வேக வச்சு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய பாத்திரம் வச்சுக்கலாம். ஆயில் போட்டுக்கலாம். பட்டை லவங்கம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலு பெரிய வெங்காயம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணதை ஆட் பண்ணிக்கலாம். வதங்கிறதுக்கு உப்பு போட்டுட்டு இஞ்சி பூண்டு கார்லிக் பேஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகா, நாலு தக்காளி நல்லா வதக்கிட்டு ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி நல்லா வதக்கிக்கலாம். புதினா ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இதில். அதுக்கப்புறமா மஞ்சள்தூள், தனி மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற கறியை இதை அந்த ஜூஸோடையே சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நம்ம அந்த மசாலாஸில் வேக விட்டுடலாம். தண்ணியை கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். இது மசாலாஸில் நல்லா வெந்துட்டே இருக்கட்டும் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறமா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் சுத்ரியா. நம்ம டிஷ்ஷோட மெயின் ஹீரோவே இவர் தான். இவர் வந்து ஒரு அரை கிலோ பேக்கெட் வந்து அறுபது ரூபா நம்மளுக்கு ரெடிமேட்டில் கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா கோதுமையில் செஞ்சு காய வைக்கிறது. டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இது நல்லா நம்ம மசாலாஸில் கலந்த உடனே நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கிற தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு லிட்ரு வரைக்கும் நம்ம ஆட் பண்ணி கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா நாங்கள் தண்ணி கம்மியாக வச்சுக்கலாம். நல்லா சூப் மாதிரி நம்மளுக்கு வேணும்னா கொஞ்சம் தண்ணி நான் சொன்ன அளவுக்கு வச்சுக்கலாம். நல்லா தண்ணி கொதிச்சிட்ட பிறகு நம்ம இந்த சுத்ரியானை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம மூடி வச்சு வேக வைக்கலாம். அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வேக விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளுக்கு வெந்து ரெடி ஆகிடும். நல்லா டேஸ்டியாக ஜூஸியாக சூப் டேஸ்ட்லேயே நம்மளுக்கு வந்து செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.